அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது ஆதிகேசவ பெருமாள் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருவட்டாறு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 77வது திவ்ய தேசம். இத்திருத்தலத்து மூலவர் ஆதிகேசவ பெருமாள், தாயார் மரகதவல்லி நாச்சியார். தீர்த்தம் கடல்வாய் தீர்த்தம், வட்டாறு ராம தீர்த்தம் திருவட்டாறில் இருக்குது. இவ்வூரின் நடுவில் பள்ளி கொண்டிருக்கும் ஆதிகேசவ பெருமானின் திருவடிகளை வட்டமிட்டு பரளியாறு ஓடுவதால் இந்த ஊருக்கு வட்டாறு என்று பெயர் பெற்றது. மாராமலையில் உற்பத்தியாகும் மேற்கு நோக்கி ஓடும் பரளியாறு மற்றும் வடகிழக்கு பகுதியாக ஓடும் கோதையாறும் ஒன்று சேர்ந்து மீண்டும் ஒரே ஆறாக உருவெடுக்கும் இடம் மூவாற்று முகம். இந்த கோயில் 13 மலைநாட்டு திருத்தலங்களில் ஒன்று. திருத்தலத்திற்குள் நுழையும் ஆடவர் அனைவரும் இறைவனுக்கு மரியாதை தரும் பொருட்டு தங்கள் சட்டைகளை கழற்றியே நுழைய வேண்டும். ஆதிசேஷனை படுக்கையாக கொண்டு அரித்துயலில் ஆழ்ந்துள்ள பெருமாளின் திருமேனி 22 அடி நீளமுடையது. பெரிய பெருமாள் இவர். இங்குள்ள பெருமாளின் திருமேனி கடுச்சக்கரை யோகம் எனும் கலவையால் 16,008 சாலகிராம கற்களால் உருவானது. பெருமாளை 3 வாசல் வழியாகத்தான் தரிசிக்க முடியும். நடுவாசலில் உள்ள உற்சவர் நின்ற கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் அருள்கின்றார். பெருமாளின் நாபியில் தாமரையோ பிரம்மனோ கிடையாது. இதனால் இவரை வணங்கினால் மறுபிறப்பே கிடையாது என்பது ஐதீகம். கருவறையில் சூரியன், கருடன், பஞ்சாயுத புருஷர்கள், மதுகடைபர் என்னும் அரக்கர்கள் உள்ளனர். சிரசின் அருகே ஹதலேய மகரிஷி மண்டியிட்டு அமர்ந்துள்ளார். புரட்டாசி மாதம் சூரியனின் அஸ்தமன கதிர்கள் மூலவர் மீது பட்டு தரிசிப்பதை காண முடிகிறது இக்கோவிலில். பெருமாளின் 108 திருப்பதிகளில் இத்தலத்து பெருமாள் தான் கிடந்த கோலத்தில் மிக பெரிய அளவில் அருள்பாலிக்கின்றார். இவர் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாபரை பார்த்த நிலையில் மேற்கு நோக்கி அருள்கின்றார். மேற்கு பார்த்த பெருமாளை தரிசிப்பது மிகவும் சிறப்பு. இடது கையை தொங்கவிட்டு வலது கையில் முத்திரை காட்டி தெற்கே தலை வைத்தும் வடக்கே திருவடி காண்பிப்பது சயனத்தில் உள்ளார். இத்தகைய கோலத்தை காண்பது மிகவும் அரிது.
பிரம்மயாகம் நடத்திய போது ஏற்பட்ட தவறால் யாக குண்டலத்தில் இருந்து கேசன், கேசி என்ற அரக்கர்கள் தோன்றினர். இவர்களால் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் தொந்தரவு ஏற்பட்டது. பாதிக்கப்பட்ட இவர்கள் திருமாலிடம் முறையிட்டனர். திருமால் கேசனை அழித்து கேசியின் மேல் சயனம் கொண்டார். கேசியின் மனைவி பெருமாளை பழிவாங்கும் நோக்கத்துடன் கங்கையையும் தாமிரபரணியையும் துணைக்கு அழைக்க அவர்கள் இருவரும் வேகமாக ஓடி வந்தனர். இதை அறிந்த பூமாதேவி திருமால் சயனித்திருக்கும் பகுதியை மேடாக்கினாள். அவர்கள் திருமால் இருந்த இடத்தை சுற்றி வணங்கி இரண்டு மாலைகள் போல் வட்ட வடிவில் ஓட ஆரம்பித்தனர். இதனால் இத்தலம் வட்டாறு என அழைக்கப்பட்டது. இரு நதிகளும் பெருமாளுக்கு மாலை சூட்டியது போல் இருப்பதைக் கண்ட நம்மாழ்வார் மாலை மாடத்து அரவணை மேல் வட்டாற்றான் என பாடினார். கேசனை அழித்ததால் இத்தல பெருமாள் கேசவ பெருமாள் எனப்படுகிறார். கேசியின் மீது சயனித்தபோது அவன் தன் 12 கைகளால் தப்புவதற்கு முயற்சி செய்தான். பெருமாள் அவனது 12 கைகளிலும் 12 ருத்ராட்சங்களை வைத்து தப்பிக்க விடாமல் செய்தார். இவையே திருவட்டாற்றை சுற்றி சிவாலயங்களாக அமைந்தன. மகா சிவராத்திரியின் போது பக்தர்கள் 12 சிவாலயங்களையும் ஓடியவாறு தரிசித்து கடைசியில் ஆதிகேசவ பெருமாளையும் தரிசிப்பது இன்றும் வழக்கத்தில் உள்ளது. இப்பெருமாளை திருமுகம், திருக்கரம், திருப்பாதம் எனும் மூன்று பகுதிகளை ஒவ்வொரு நுழைவாயிலிலும் காணலாம். திருமுக நிலைவாயிலில் அரிதுயிலில் ஆழ்ந்த முகத்தையும் நீட்டிய இடக்கையையும் ஆதிகேசனையும் கருடாழ்வாரையும் காணலாம். திருக்கர வாயிலில் சின்முத்திரை காட்டும் வலக்கரத்தையும் சங்கு சக்கரம் உள்ளிட்ட ஐம்படையினையும் காணலாம். தரையில் தாயாருடன் கூடிய பெருமாளின் உலோக திருமேனியும் வைக்கப்பட்டுள்ளது. கடைசியாக திருப்பாத வாயிலில் திருப்பாதங்களையும் இருவர் பயந்து ஒளிந்திருக்கும் சிலையையும் காணலாம். திருமுகம், திருக்கரம், திருப்பாதம் இவற்றை இதே வரிசை கிரமத்தில் தரிசிப்பது இக்கோவிலின் மரபு. இக்கோவிலின் பிரதான வாயில் மேற்கு நோக்கி உள்ளது. இது மிகவும் சிறப்பு. நம்மாழ்வார் இத்திருத்தலத்தில் 11 பாடல்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். இக்கோவிலின் கட்டடக்கலை கேரள மாநிலத்தை சார்ந்த கோவில்களைப் போல மரத்தால் ஆன தூண்கள், கதவுகள் மற்றும் கூரைகள் கொண்டவை. ஆவணி திருவோணம், ஐப்பசி பங்குனி உத்திர திருவிழா, தை மாதம் கலப்ப பூஜை 10 நாட்கள் நடைபெறும். மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி, மிகவும் சிறப்பு. பரந்தாமன் இங்கே தமது பாம்பு படுக்கையில் சயனித்தவாறு காட்சியளிக்கிறார். மேலும் அவரது தரிசனம் 3 வாசலின் வழியாக பக்தர்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது. சந்நிதிக்குள் ஐயன் ஆதிகேசவ பெருமாள் அருகில் பரமசிவன் வீற்றிருப்பதையும் பக்தர்கள் காணலாம். பல தீபலட்சுமிகள் இங்கே வீற்றிருந்தாலும் ஒவ்வொன்றும் ஒன்றைப் போலவே இல்லாமல் வேறுபட்டு காணப்படுகிறது. இங்கிருக்கும் ஒற்றைக்கல் மண்டபம் ஒரே கல்லால் செய்யப்பட்டதாகும். அதன் சுவர்கள் மட்டுமே 3 அடி தடிமம் கொண்ட பாறைகளாகும். பார்வையாளர்களை ஆச்சரியத்தில் மூழ்கடிப்பதாகும். மேலும் ஊர்த்துவ தாண்டவம், வேணுகோபாலர், மன்மதர் மற்றும் ரதி தம்பதியர், லக்ஷ்மணர் மற்றும் இந்திரஜித் போன்றவர்களின் சிலைகள் மிகவும் அற்புதமாக அழகுடன் செதுக்கப்பட்டு கண்கொள்ளா காட்சியாகும் இக்கோவிலில். கோயிலோட சுவற்றில் வரையப்பட்டிருக்க வண்ண வண்ண சித்திரங்களை பார்க்கும்போது பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது இந்த கோயிலை. கோயிலுக்குள்ளே கேமரா, செல்ஃபோன்ஸ்லாம் அலோடு கிடையாது. நம்ம கண் கொண்டு இந்த கோயிலையும் சுவாமியோட அழகையும் கோயிலில் இருக்க சிற்பங்களையும் மரத்தில் செதுக்கியிருக்க சிற்பங்க ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக இருக்குது. கோயிலை வர்ணிக்க வார்த்தையே இல்லை. இந்த திருவட்டாறு திருக்கோயில் திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்மநாப சுவாமி திருக்கோவிலை விட பழமையானது. இக்கோவிலின் அமைப்பு மற்றும் கட்டிடக்கலையை ஒரு மாதிரியாக கொண்டே அனந்த பத்மநாப சுவாமி கோயிலும் கட்டப்பட்டது. இந்த ஆதிகேசவ பெருமாள் கோவிலுக்கு நேர் எதிரிலேயே ஆற்றின் அருகாமையில் இறைவன் லக்ஷ்மி நரசிம்மனை வழிபடும் கோவிலும் நிலை கொண்டுள்ளது. ஆழ்வார்களில் தலை சிறந்தவரான நம்மாழ்வார் அவர்கள் ஆதிகேச சுவாமியை புகழ்ந்து 11 பாசுரங்களை இயற்றியுள்ளார். ரொம்ப பெரிய கோயில், பெரிய பெருமாள், பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. நாங்கள் போயிருந்தப்ப கோயிலில் ரொம்ப கூட்டம்லாம் இல்லை. இந்த கோயிலில் எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அது கூட்டமாகவே தெரியாது. அவ்வளோ பெரிய கோயில், ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கோயில் சைலண்ட்டாக இருக்குது. 3 நுழைவு வாயிலையும் நின்று சுவாமியை நல்லா தரிசித்தோம். ரொம்ப பெரிய பெருமாள், 22 அடி பெருமாள், பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கார். நம்ம பார்க்க வேண்டிய கோயில்களில் மிகவும் முக்கியமான திருத்தலம் இது. நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு நீங்கள் நேரில் வந்து இந்த கோயிலையும் இப்பெருமாளையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் கோவில் இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக வந்து இந்த கோவிலை விசிட் பண்ணுங்கங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். தானம் செய்வதால் நம்மக்கிட்ட இருக்க செல்வம் ஒருபோதும் குறையாது. அது பல மடங்காகி நம்மக்கிட்ட திரும்ப கிடைக்கும். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.